இன்றைய காலகட்டத்தில் யாரை பார்த்தாலும் வயசு வித்தியாசம் இல்லாம கழுத்து வலி, முதுகு வலி அப்படின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. டாக்டர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னாரு, கழுத்து வலி முதுகு வலின்னு வர்ற மக்களுக்கு பஞ்சமே இல்லை. நானும் என்னதான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் அந்த வலி தீர்ந்த பாடு இல்லை. ஆனா இந்த வலிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க படுக்கிறதுக்கு பயன்படுத்துற கட்டிலும் அவங்க பயன்படுத்துற கைபேசியும் தான் இந்த வலிக்கு காரணம் அப்படின்னு சொன்னாரு. முந்தின காலத்துல எல்லார் வீட்லயும் அது ஓலை குடிசையா இருந்தா கூட அந்த வீட்டுல ஒரு பனை நார் கட்டில் கட்டாயமா இருக்கும். ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு தெரியும், பெத்த பிள்ளை காப்பாத்தலைனாலும் பனை காப்பாத்தும் அப்படிங்கிற பழமொழி. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் நார்க்கட்டில். லட்ச ரூபாய்க்கு மெத்த வாங்கி நீங்க தூங்குனாலும் இந்த நார்க்கட்டில் தூங்குற சுகம் வேற எங்கேயுமே கிடைக்காது. இந்த நார்க்கட்டில் சின்ன சின்ன துவாரம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த துவாரத்தின் வழியாக கீழே இருந்து காற்று வர்றதுனால எவ்வளோ நேரம் படுத்திருந்தாலும் உடம்பு சூடாகவே செய்யாது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி கிடைக்கும். காற்றோட்டமாக இருக்கிறதுனால உடம்புல வியர்வை, அரிப்பு அதெல்லாம் வராது. இந்த நார்க்கட்டில் தூசி, பூஞ்சை இதெல்லாம் பிடிக்காததுனால அலர்ஜியோ ஆஸ்துமா பிரச்சனையோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் நார்க்கட்டில் படுக்கும்போது தலைக்கு தலையணை இல்லாமல் படுத்து பார்த்தோம் அப்படின்னா இரத்த ஓட்டம் நல்ல சீராக தலைக்கு போகும். அதனால தலைவலி வராது. மூளை வந்து சுறுசுறுப்பாக செயல்படும். நல்ல ஞாபக சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த கட்டில் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் யாரை பார்த்தாலும் தசை பிடிப்புன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த கட்டிலில் படுக்கும்போது தசை பிடிப்பு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த பனை ஓலையினுடைய பின் பக்கத்தில் இருக்கிற மட்டையை தண்ணியில் ஊற வச்சு சில படிநிலைக்கு உட்படுத்தின பிறகுதான் அதிலிருந்து இந்த நாரை பிரித்து எடுக்கிறதுனால இது ரொம்பவும் ஆரோக்கியத்துக்கு உகந்தது, இயற்கையானது. ஆடம்பரத்துக்காக, அழகுக்காக ஃபோம் பெட்டு, ஸ்ப்ரிங் பெட்டு இப்படின்னு என்னென்ன வகையான பெட்டுகளையோ நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு உகந்த இந்த பனை நார் கட்டிலை நம்ம பயன்படுத்துவோம். இந்த பனை நார் கட்டில் இப்போ அழிவின் விளிம்பில் இருக்கு. இந்த நார்க்கட்டில் பின்னுகிறத தொழிலாக கொண்ட பல கிராமத்தவர்கள் இன்னைக்கு பிழைப்பு இழந்து போய் இருக்காங்க. இந்த பனை நார்க்கட்டில் அப்படிங்கிறது நாம தொலைச்ச பாரம்பரியம், மீட்டெடுப்போம் இதை. நம்முடைய தமிழருடைய தொன்மைக்கு ஓலைகளே சாட்சி. பனை ஓலையில எழுத்தாணி கொண்டு எழுதியது தமிழன்தான்.
கழுத்து வலி, முதுகு வலி அதிலிருந்து விடுபட நினைக்கிறவங்க கட்டாயமாக பனை நார் கட்டிலை பயன்படுத்துங்க. ஒருவேளை பனை நார்க்கட்டில் வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா சில கட்டில்களில் படுக்கும்போது நமக்கு ஆழ்ந்த தூக்கமே வரமாட்டேங்குது. தூக்கம் சரியாக வராட்டாலே பல வியாதிகள் நமக்கு வந்துடும். ரஜினி ஒரு படத்தில் ஒரு பாட்டு படிச்சிருப்பாரு, கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரித்தேன், தூக்கம் கண்ணை சுற்றுமே, அது அந்த காலமே. மெத்தை விரித்தும் சுத்த பன்னீர் தெளித்தும் கண்ணில் தூக்கம் இல்லையே, அது இந்த காலமே. என் தேவனே, ஓ என் தேவனே, தூக்கம் கொடு, மீண்டும் அந்த வாழ்க்கை கொடு அப்படின்னு. அதே மாதிரி முன்பு உள்ள பாரம்பரியத்துக்கு நம்ம வந்தாதான் நல்ல ஆரோக்கியமான உறக்கம் கிடைக்கும். ஆரோக்கியமான உறக்கம் கிடைக்கும்போது இந்த வலிகள் எல்லாம் மறக்கப்படும்.